இதனால அரசாங்கத்துக்கு என்ன லாபம்னு கேக்குறேன் நான்.
அரசாங்கத்துக்கு என்ன லாபம் அப்படின்னா, இப்ப இருக்க அந்த எஸ்டிபிஐ கட்சி கூட்டணியான அதிமுக சேர்ந்த நிர்வாகி கலெக்டர் இதுல எந்த ஆதாயமும் கிடையாது. மதம் மோதலை தூண்டுறதுக்கு முழுக்க முழுக்க சதி பண்றான்.
ஒரு அரசாங்கமே தூண்டுமான்னு கேக்குறோம் நாங்க.
அரசாங்கம் வந்து தூண்டுதே. இப்படி அரசாங்கம் வந்து மதச்சார்பற்ற அரசாங்கம் சொல்லி ஒரு சில மதத்துக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணக்கூடிய அரசாங்கமா இருக்கு. இந்துக்களை புறக்கணிக்க முருகன் வந்து முதல் தளமா வந்து காலடி எடுத்து வச்ச மதுரை மண்ணுல 2 படை வீடு இருக்கு. வேலூர் இப்ராஹிம்ஜி வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அவர் ஒரு முஸ்லீம் தானே, அவருக்கு அந்த பற்று இருக்குல்ல, அவரை கைது பண்ணக்கூடிய காரணம் என்ன? இங்க இருக்க அரசாங்கம் இப்ப சரியில்லை. ஒட்டுமொத்த திமுக அரசாங்கமும் இப்ப கலெக்டர் ஆபீஸ்ல
அனுமதி கொடுக்கலையே.
அனுமதி என்பது தேவை. எங்களுக்கு அனுமதி கொடுக்குறாங்க கொடுக்கலையோ, நடக்க வேண்டியதை நடத்தியே தீருவோம்.
இல்ல. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இப்ப பாத்தீங்கன்னா மதுரை சுற்றி ஒரு பரபரப்பான ஒரு இஷ்யூ ஒண்ணு போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த திருப்பரங்குன்ற மலை இஷ்யூ, ஸ்ரீ கந்தர் மலையா சிக்கந்தர் மலையா அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய கேள்விகளும் இதுவும் விவாத பொருள்கள் வந்து போயிட்டு இருக்க நிலையில நம்ம வந்து 4ஆம் தேதி ஒரு இந்து முன்னணி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்திற்கு, ஒரு அறவழி போராட்டத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா அறைகூவல் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன காரணம், எதற்காக அப்படின்னு சொல்லி நம்ம வந்து விசாரிக்க இங்க மதுரைக்கே வந்து வந்திருக்கோம். திருப்பரங்குன்றம் போலான்னு தான் பார்த்தோம். அங்க பாத்தீங்கன்னா பல தடைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி முன்னாடியே கேள்விப்பட்டதால என்னென்ன தடைகள் போட்டிருக்காங்க, என்னென்ன விதமான நடவடிக்கைகளை அரசு எடுக்க போகுது, இவர்களே கைது செய்யப்படுவார்களா, 144 போட போறாங்களா அப்படின்லாம் வந்து பல யூகங்களும் இதுவும் போயிட்டு இருக்க நிலையில இந்து முன்னணியை சேர்ந்தவர்கிட்ட நம்ம வந்து ஒரு பேட்டி கேட்கலான்னு பாக்குறோம். சார் வணக்கம்.
வணக்கம் ஜி.
இப்ப பாத்தீங்கன்னா ஸ்ரீ கந்தர் மலை, சிக்கந்தர் மலையா இந்த இஷ்யூ பூதாகரமா வந்து என்ன காரணம்?
அதாவது இந்த மலை வந்து கந்தனுக்கு முதற்படை வீடான, முருகனுக்கு முதற்படை வீடான ஒரு மலை. அதாவது இந்த சிக்கந்தர் மலைன்றது வந்து 1900 சில்லற இல்ல, 200 வருஷத்துக்கு முன்னாடி தான் தோன்றப்பட்டது. ஆனா நம்ம கந்தருடைய மலை அப்படி இல்லை. 2000 வருஷத்துக்கு முன்னாடி திருமுருகாற்றுப்படை வரலாற்றிலேயே குறிப்பிடப்பட்ட ஒரு மலை. முருகன் வந்து முதல் தளமா வந்து காலடி எடுத்து வச்ச மதுரை மண்ணுல 2 படை வீடு இருக்கு. 2 படை வீடு இருக்கிற பட்சத்துல இந்த முருகனோட முதல் படை வீட்டுல வந்து நம்மளுக்கு வந்து சைவ தலமா விளங்குது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இங்க இருக்க அடிப்படைவாத முஸ்லீம்கள் என்ன பண்றாங்கன்னா, சிக்கந்தர் மலைன்ற ஒரு டாபிக் எடுத்து ஆடு மாடு பலியிடுவதை ஒரு கோரிக்கையா வச்சிருக்காங்க. அது வந்து தடை செய்யப்பட வேண்டிய விஷயம்தான். நம்ம வந்து இத்தனை வருஷமா அந்த பிரச்சனை கிடையாது.
இப்ப இந்த SDPI கட்சிகள் போன்ற பயங்கரவாத அமைப்பு, பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா போன்ற அமைப்புகள்ல இருக்கக்கூடிய
பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா பயங்கரவாத அமைப்புன்னு தடை பண்ணியிருக்காங்க. நீங்க அதை சொல்றதுக்கான எல்லா அடிப்படை காரணமும் நான் ஒத்துப்பேன். SDPI அரசியல் கட்சி, அதை எப்படி நீங்க வந்து பயங்கரவாத கட்சி?
ஏன் எப்படி சொல்றோம்னா, ஏன்னா அடிப்படைவாத முஸ்லீம்கள் வந்து நம்மளோட சகசமா பழகக்கூடிய முஸ்லீம்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு இதை பத்தி எந்த ஒரு அபிப்பிராயமோ எதுவும் கிடையாது.
ம்.
ஏன் இதே இங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில சிறுபான்மையான மாநில தலைவர் திரு வேலூர் இப்ராஹிம்ஜி வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அவர் ஒரு முஸ்லீம் தானே, அவருக்கு அந்த பற்று இருக்குல்ல, அவரை கைது பண்ணக்கூடிய காரணம் என்ன?
ம்.
கிடையாது. அதாவது இது வந்து வன்முறையை தூண்டணும், இந்து மக்களுக்கு மத்தியில இருக்க ஒரு ஒற்றுமை எப்படி இருக்குன்னு நிலைப்பாட அவங்களே நம்மளுக்கு தூண்டி விட்டுருக்காங்க.
ம்.
அப்ப இந்து மக்கள் விழுப்படையக்கூடிய ஒரு நேரமா இந்த நேரத்தை கருதணும்.
ம்.
ஒண்ணு. இன்னொன்னு, அந்த இடத்துல வந்து சமணர் படுக்கையில வந்து பச்சை பெயிண்ட் அடிச்சு சில அடிப்படைவாதிகள் என்ன பண்ணியிருக்காங்க, அது தொல்லியல் துறை இங்க இருக்க அரசாங்கம் இப்ப சரியில்லை.
ம்.
ஒட்டுமொத்த திமுக அரசாங்கமும் இப்ப கலெக்டர் ஆபீஸ்ல கலெக்டர்கிட்ட வந்து மனு கொடுக்குறாங்க.
ம். ம்.
என்னைக்குமே சேராத திமுக, அதிமுக, தேமுதிக மொத்தமா சேர்ந்து கலெக்டர் மனு கொடுக்குறாங்க, ஆளு மாடு பலியிடலாம் அப்படின்னு சொல்லி.
ம்.
இது என்ன? அப்ப இந்துக்கள் மத்தியில் இவங்க என்ன பண்றாங்க, இந்துக்கள் காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டுருவான், அதனால இவங்களால ஒத்துமையான வர முடியாது அப்புறம் ஒரு நினைப்பு அவங்கள்ட்ட இருக்கிற வாசி. அதெல்லாம் வந்து இந்த கலியுக காலத்துல நடக்காது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில வர்ற பிப்ரவரி 4ஆம் தேதி அறப்போராட்டமானது மிக பிரம்மாண்டமான முறையில 1.5 லட்சம் பேர் கலந்து கொள்ற அளவுக்கு பிரம்மாண்டமா நடக்கும்.
இதுக்குதான் அறப்போராட்டத்துக்கே உங்களுக்கு வந்து இது கொடுக்கலையே, அனுமதி கொடுக்கலையே.
அனுமதி என்பது தேவை. எங்களுக்கு அனுமதி கொடுக்குறாங்க கொடுக்கலையோ, நடக்க வேண்டியதை நடத்தியே தீர்வோம்.
இல்ல, ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக அரசாங்க அறவழி போராட்டத்துக்கு நீங்க கேக்குறீங்க அனுமதி, என்னைக்கு டேட்டு கொடுக்குதோ அன்னைக்கு தானே போராட்டம் நடத்தணும்.
நாங்க அரசாங்கத்துக்கு எதிராகவே பண்ணலையே. எங்களுடைய முருகன்
அரசாங்கத்துக்கு எதிராக நான் சொன்னலைங்க, அரசாங்கத்துக்கு நீங்க அனுமதி கேக்குறீங்க, அனுமதி கொடுக்கல. என்னைக்கு அனுமதி கொடுக்குதோ அன்னைக்கு பண்றது தானே ஒரு சட்டப்படி போறதா இருக்கும்.
அப்படி பார்த்தா 1994ல கார்த்திகை தீபத்தூண்ல தீபத்தான் சொல்லி உத்தரவு இருக்கு. இதே அரசாங்கம் ஏன் இப்ப வரைக்கும் தீபத்தூண்ல தீபத்தை விட மாட்டேன்றான்?
ம்.
அதாவது ஆட்சியாளருக்கு ஒரு சட்டம், அடிப்படை மக்களுக்கு ஒரு சட்டம்டா அது வந்து என்னைக்குமே தீர்வாகாது. சரிங்களா? இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில அரசாங்கம் அனுமதி கொடுக்குதோ கொடுக்கலையோ, எங்களுடைய முருகன் மலையை காப்பாத்துறதுக்கு வீடு வீடா இல்ல, வீதி வீதியா இல்ல, உலக நாடு முழுக்க பேசப்படக்கூடிய பொருளா இது.
இல்ல, கடவுள் தான் மக்களை காப்பாத்துவாங்கன்னு இப்ப நீங்க சொல்றத பார்த்தா கடவுளே நீங்க காப்பாத்துற மாதிரி தான் சொல்றீங்க.
அதாவது அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில கடவுள் வந்து மக்களை காப்பாத்துற, இன்னைக்கு கலியுக காலம். கலியுக காலத்துல கலியுகா பிறந்த நம்ம மனிதர்கள் தான் கடவுளுக்காக போராட சொல்லி. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து மதச்சார்பற்ற அரசாங்கம் சொல்லி ஒரு சில மதத்துக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணக்கூடிய அரசாங்கமா இருக்கு.
ம்.
இந்துக்களை புறக்கணிக்கப்படுற அரசாங்கமா இருக்கு.
எவ்வளவு கும்பாபிஷேகம் நடத்திருக்காங்க, எவ்வளவு வந்து ஆக்கிரமிப்பு நிலங்களை மீட்டு இருக்காங்க.
நீங்க இதே கேக்குறீங்க, இதே ரைட்டு தான். இதுவே பழனியில வந்து தமிழ் கடவுள் முருகனுக்கு மாநாடு நடத்துறாங்க. அந்த முருகன் மாநாடை வந்து ஏன் திருப்பரங்குன்றம் முருகன் தானே, ஏன் அந்த மாநாடு விஷயத்தை வந்து கொண்டு வரலாம்ல? அப்ப இந்து சமய அறநிலையத்துறைக்குன்னு ஒரு அமைச்சர் இருக்காருல்ல, அவர் இப்ப வரைக்கும் ஏன் வாய் திறக்க மாட்டேன்றாரு?
ஆமா.
இதே தொகுதியில செல்லூர் ராஜன் செல்லப்பா ஏன் வாய் திறக்க மாட்டேன்றாங்க?
இந்துக்கள் ஓட்டு இல்லாம அவங்க ஜெயிச்சுட்டாங்களா? ஏன் எங்கேயோ இருக்க நவாஸ்கனி எம்பி வர்றதுக்கு காரணம் என்ன? அவருடைய மதப்பற்று இருக்குல்ல, அவருக்கு ஒரு உணர்வு இருக்குல்ல. அப்ப இங்க இருக்க இந்து, இங்க அமைச்சர் மூர்த்தி இருக்காங்க, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இருக்காங்க. ஏன் அவங்க எல்லாம் வந்து கேட்கலாமே, இது எங்களுடைய கோயில்பா, இது அவங்க வழிபாட்டு முறையில தலையிடாதேப்பா, இல்லைன்னா இத்தனை வருஷம் இல்லாத பிரச்சனை நீங்க தூண்டாதேப்பான்னு சொல்லலாம்ல. ஏன்னா அவங்க எல்லாம் அரசியல் நோக்கத்துக்காக இந்துக்களை வந்து ஒரு ஒருதலை பட்சமாவே செயல்படுத்துறாங்க.
சரி சார், இப்ப பல தடைகள் இருக்கு, கைது செய்யப்படுற போறாங்க அப்படின்னு சொல்றாங்க, 144 போட போறாங்கன்னு தகவல்லாம் இருக்காங்க. எது உறுதியான தகவலா இருக்கு?
அதாவது என்னன்னா, எங்களுக்கு வந்து கைதுன்றது வந்து பெரிய விஷயம் இல்லை. எங்களுக்கு வீரத்துறவி ராமகோபாலன்ஜி என்ன சொல்லியிருக்காருன்னா, சிறைச்சாலை ஒன்றென்றும் இந்து முன்னணிக்காரங்க தவச்சாலைன்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி நாங்க பிரச்சனையை கவலைப்பட போறது கிடையாது. அது எந்த நிலையில எப்படி கைது பண்ணாலும் சரிதான், அதுக்கு அஞ்ச போறது கிடையாது.
கைதுக்கு அஞ்ச போறீங்க அப்படிலாம் கேட்கல, எந்த அளவு உண்மை இது, இதை வந்து கைது பண்ண போறாங்கன்றது? தடை மீறி வரவங்க கைது பண்ணிட்டே இருக்காங்களா?
அதாவது கைது பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லா மாவட்டத்திலையும் கைது பண்ணியிருக்காங்க. பொறுப்பாளர்களை வீடு வீடா பேசக்கூடிய யார் யார் பேசுறாங்களோ, இந்த முருகன் சம்பந்தமா யார் யார் பேசுறாங்களோ அவங்கள பூரா தூக்கி கைது பண்ணிட்டு தான் வச்சிருக்காங்க. இப்போ கூட நமது பொறுப்பாளர் ஒருத்தர் ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. இப்ப அவருக்கு 13ஆம் தேதி வரைக்கும் பெயில் கொடுக்க கூடாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இல்ல, அவர் தடை இது ஏத்தத்துக்கு போனதுனால தானே ரிமாண்ட் பண்ணிருக்காங்க.
இப்ப நடந்தது, இப்ப இந்த முருகன் மலைய இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நோட்டீஸ் கொடுத்து வாங்க நம்ம இந்து சமுதாயம் பூரா முருகனுக்காக போராடணும் கூப்பிட்டதுக்காண்டி அவரை தூக்கி ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. அப்ப அதே கிறிஸ்தவ மதமாற்றம் பண்ணுது, 1000 பேர் நோட்டீஸ் கொடுக்குறோம். இந்த காவல்துறை என்ன பண்ணுது? நோட்டீஸோட கையை உட்காரமா போய் புடிச்சு தான் கொடுக்குறோம். ஏன் அவங்கள ரிமாண்ட் பண்ண மாட்டேங்குது? அப்ப இந்து சமுதாய மக்களை நசுக்கணும், இந்து சமுதாய மக்கள் ஒற்றுமையை வந்து சீர்குலைக்கணும், ஒற்றுமையை சீர்குலைக்கணும், அவங்க சேர விட.
இதனால அரசாங்கத்துக்கு என்ன லாபம்னு கேக்குறேன் நான். அதாவது ஒரு பெரும்பான்மை சமூகம் சிறுபான்மைக்கு எதிராக இருக்கும்போது சிறுபான்மைக்கு ஏதாவது பாதிப்பு வரக்கூடாதுன்னு அரசாங்கம் பார்க்கத்தானே செய்யும்.
ஐயா, இங்க வந்து பெரும்பான்மையினர் இன்னைக்கு யாரை நம்ம சிறுபான்மையினர் சொல்றோமோ அவங்க தான் பெரும்பான்மையினரா இருக்காங்க. பெரும்பான்மையினர் சொல்ற இந்துக்கள் புறாமே சிறுபான்மையினரா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க, நடுநிலை வசமா இருக்காங்க. அதுக்கு இந்த முருகன் கொடுத்திருக்க எங்களுக்கு வரப்பிரசாதமா தான் அந்த திருப்பரங்குன்ற பிரச்சனையை நாங்க எடுத்துக்கிறோம்.
இல்ல, அரசு வந்து வேடிக்கை பார்க்குது, மத மோதலை தூண்டுதுன்னு சொல்லி உங்க தலைவரான காடேஸ்வர சுப்பிரமணியமா இருக்கட்டும், இல்ல பிஜேபி தலைவரான ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருக்கிற எச் ராஜா அவர்கள் சொல்றாரு. இதனால அரசாங்கத்துக்கு என்ன லாபம்னு கேக்குறேன் நான்.
அரசாங்கத்துக்கு என்ன லாபம் அப்படின்னா, இப்ப இருக்க அந்த எஸ்டிபிஐ கட்சி கூட்டணியான அதிமுக சேர்ந்த நிர்வாகி கலெக்டர்கிட்ட மனு கொடுத்திருக்காங்க. எடப்பாடியார்கிட்ட நம்ம இந்து முன்னணி அமைப்பு சார்பில் கேட்டிருக்கும் போது அவர் இந்த மாதிரி நாங்க எதுவும் கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது ஒரு பொய்யான, ஆனா அதுல அதுக்குண்டான ஆதாரம் எங்க கிட்ட இருக்கு, கொடுத்திருக்கான்ற ஆதாரம் இருக்கு.
சரி, கொடுத்துருக்காங்கன்ட்டு.
அதே மாதிரி இந்த இந்த ஆர்ப்பாட்டமானது அரசாங்கத்துக்கு என்ன ஒரு இதுனா, இதுல எந்த ஆதாயமும் கிடையாது. மத மோதலை தூண்டுறதுக்கு முழுக்க முழுக்க சதி பண்றான்.
ஒரு அரசாங்கமே தூண்டுமான்னு கேக்குறோம் நாங்க.
அரசாங்கம் வந்து தூண்டுதே, அரசாங்கம் தூண்டாம இப்படி செய்ய போறான்? இத்தனை நாள் அந்த பிரச்சனையை போய் தூண்டி விடுறான். அப்ப யார் அந்த சாருன்ற அந்த பிரச்சனையை மறைக்கிறக்காண்டி தூண்டுறானா?
அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனையை மறைக்கிறதுக்கு இந்த பிரச்சனையை தூண்டுறானா, இல்ல வேற ஏதாவது பிரச்சனையை தோண்டி விடுறாக்கான்னு இந்த பிரச்சனையை தூண்டி விடுறான்றான்னு தெரியலையே.
வேற என்ன பிரச்சனை சாரு? ஓகே, நீங்க சொல்லிட்டீங்க பெரிய பிரச்சனை. அது வேற என்ன பிரச்சனை? சட்டம் ஒழுங்கு கட்டுல இருக்குது, இரும்பு கரம் கொண்டு நான் வந்து ஆட்சியை நடத்துறேன், சர்வாதிகாரி ஆட்சி நடத்துறேன்னு தான் ஸ்டாலின் சொல்றாரு.
என்ன சர்வாதிகார ஆட்சி பண்றாரு? ஒண்ணும் பண்ணலையே.
எங்கேயோ ஒண்ணு ரெண்டு நடக்கதான் செய்யுது. அந்த ஒண்ணு ரெண்டை வந்து நீங்க தான் ஊதி ஊதி பெருசாக்குறீங்க அப்படின்றாரு அவரு.
ஊதி ஊதி நாங்க பெருசாக்கக்கூடிய விஷயமே இல்லையே. இத்தனை வருஷமா இல்லாத பிரச்சனையை இப்ப ஊதி பெருசாக்குனா நாங்களா அவங்களா? அடிப்படைவாத முஸ்லீம் தான் இந்த பிரச்சனையை ஊதி பெருசாக்குனாங்க. ஏன் இதே வந்தாரு கிறிஸ்தவ அமைப்பு சேர்ந்து நம்ம மாநில சிறுபான்மையினர் மாநில சில கல்வாரிஜியை தான் அரெஸ்ட் பண்ணாங்க. 3 சமூகமும் ஒன்னா தானே இருக்கு. அப்ப நாங்க ஒன்றும் பிரச்சனை பண்ணலையே, பிரச்சனையை தூண்டு விதமா தானே செயல்படுறாங்க. அப்ப இந்த அரசாங்கம் முழு ஒத்துழைப்பு கொடுக்குதுல, ஏன் அவங்களுக்கு இதே நவாஸ்கனி எம்பி ஏன் கைது பண்ணல? நோட்டீஸ் கொடுக்க ஒரு அடிப்படைவாத இந்து
நவாஸ் கனி அவர்களை எதுக்கு கைது பண்ணணும்னு நான் கேக்குறேன்.
ஏன் அவங்க பிரியாணி சாப்பிடலையா? அங்க வந்து
பிரியாணி சாப்பிட்டேன்னு நீங்க ப்ரூஃப் பண்ணுவீங்களான்னு அவரு உங்க annamalai அவர்களுக்கே கேள்வி வச்சிருக்காரு அவர் தான்.
ஆதாரம் இருக்கு ஐயா, அவங்களுக்கு ஆதாரம் அவங்களே போட்டிருக்காங்களே, பேஸ்புக் புத்தகத்துல எல்லாத்துலயுமே போட்டிருக்காங்களே, ஏன் அவங்க சாப்பிடலையா? இதே அங்க வந்து பிரஸ் மீட் ஆகும், பிரஸ் மீட் கொடுக்கும்போது ஒரு பையன் கேட்கிறாப்புல, கேட்கும்போது வக்பு வாரியத்துக்கு பாதிக்கப்பட்ட சொத்தான்னு கேட்கும்போது ஆமான்னு எதுக்கு சொல்லணும்? இது வந்து அங்க இருக்க வந்து இங்க இருக்க இந்துக்கள் வந்து ஒற்றுமையா இருந்து விழிப்புணர்வு அடைஞ்சோம்னா இந்த கந்தர் மலைய கண்டிப்பா மலையா சிக்கந்தர் மலையா மாத்த முடியாது. இது என்னைக்குமே கந்தர் மலை கந்தர் மலை தான், அதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது.
சரிங்க, இவ்வளவு நேரம் இப்ப இந்த 4ஆம் தேதி கண்டிப்பா தடை மீறி ஒரு போராட்டம் நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா நடக்கும், மாற்று கருத்தே இல்லை.
கண்டிப்பா நடக்கும். ஓகே, இதுதான் கேட்கணும்னு பார்த்தோம். 144 தடை பத்தி என்ன சொல்றீங்க?
144 தடை போடுற அளவுக்கு
இப்ப போட்டாங்க, இப்ப ஒருவேளை போட போறாங்கன்னா தகவல் இருக்கு. அப்படி ஒருவேளை 144 தடை போட்டாலும் நடக்குமா?
144 தடை போட்டாலும் போடாட்டினாலும் எல்லா இதுலயுமே சொல்லியிருக்காங்க. இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்டிப்பான முறையில இந்த முருகனுக்காக நம்ம எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் கண்டிப்பான முறையில அந்த ஆர்ப்பாட்டத்தை நம்ம கலந்துக்கிறோம் சொல்லியிருக்காங்க.
சரிங்க, thanks.
நல்லது.